சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக russia வுக்கு எதிராக கூட்டு சேரும் மேற்குலகம், சூடுபிடிக்கும் போர்க்களம், அமெரிக்காவின் ஆயுதத்தை பயன்படுத்த தொடங்கிய உக்ரைன், எட்டு குடியிருப்பு கட்டடங்கள் துவம்சம், உக்ரைனுக்கு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை வழங்கும் டென்மார்க், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, இங்கிலாந்தின் கூட்டு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை திட்டம், பணைய கைதிகளை கண்டுபிடித்து தருபவருக்கு ஐந்து மில்லியன் டாலர் வெகுமதி இஸ்ரேல் அறிவிப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். மத்திய கிழக்கில் தற்போது போர் மேகம் சூழ்ந்துள்ளது. ஒருபுறம் இஸ்ரேல் ஹமாஸ் ஈரான் யுத்தம், மறுபுறம் உக்ரைன் russia யுத்தம் என்றவாறு மேற்குலகமே கதிகலங்கி போயுள்ளது. இந்நிலையில் இத்தனை நாட்களாகவும் பதுங்கியிருந்த உக்ரைனின் ஜனாதிபதி jelenski அமெரிக்கா தனது அதிநவீன நீண்ட தூர ஏவுகணையினை பயன்படுத்துவதற்கு அனுமதி அளித்ததை தொடர்ந்து russia வை தோல்வியடைய செய்வதற்கான அனைத்து முயற்சிகளிலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றார். அதன்படி விளாடிமிர் putin நாட்டின் மீது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கி ஆயிரம் நாட்களை குறிக்கும் உரையில் உக்ரைனின் ஜனாதிபதி jelenski ஐரோப்பாவை russia வை கடுமையாக பின்தள்ள வலியுறுத்தியுள்ளார். ஏனெனில் புடினுக்கு அதிக நேரம் இருந்தால் நிலைமைகள் மோசமாகிவிடும் என்று அவர் நேற்றைய தினம் ஐரோப்பிய பாராளுமன்றத்தின் சிறப்பு அமர்வில் கூறியுள்ளார். எல்லையிலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரஷ்ய பிராந்தியமான பிரையன்ஸ்கில் உள்ள வெடிமருந்து கிடங்கு ஒன்றில் ஏவுகணைகள் தாக்கப்பட்டதாக ஆர்பிசி உக்ரைன் செய்தி இணையதளத்தில் உறுதிப்படுத்தப்படாத அறிக்கை தெரிவிக்கிறது. இந்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவுத்துறை தலைவர் ஜோசப் பொரெல் நேற்றைய தினம் ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுடன் தொடர்ந்து நிற்கிறது, ஆனால் உக்ரைன் மேலும் விரைவாக செயல்பட வேண்டும் என்று கூறினார். மேலும் ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு வெற்றியை அடைவதற்கும் நமது கண்டத்தில் அமைதியை கொண்டு வருவதற்கும் தொடர்ந்து ஆதரவை வழங்கும் என்று சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். இதேபோல் முன்னதாக இங்கிலாந்து பிரதம மந்திரி சர் கெய்ர் ஸ்டார்மர் உக்ரைனுக்கான தனது நாட்டின் இரும்பு கவச ஆதரவை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து russia மீது உக்ரைன் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் கிட்டத்தட்ட எட்டு குடியிருப்பு கட்டடங்கள் சேதமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சேதமானது அமெரிக்கா வழங்கிய ஏவுகணைகள் மூலம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கும் russia கடுமையான கண்டனம் தெரிவித்ததுடன் உலக நாடுகளுக்கு எச்சரிக்கையும் விடுத்தது. russia வின் எச்சரிக்கையையும் மீறி நேற்றிரவு அமெரிக்க ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்ய உள்நகரங்கள் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாடுகளின் உதவியுடன் russia பிராந்தியத்திற்குள் தாக்குதல் நடத்தினால் அணு ஆயுதங்களை பயன்படுத்தி பதிலடி கொடுப்பதற்கான ஒப்புதலை ரஷ்ய ஜனாதிபதி putin வழங்கியுள்ளார். russia வின் இந்த புதிய கொள்கை மூன்றாம் உலகப் போரை தொடங்கும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் russia வின் பிரையன்ஸ்க் பிராந்தியத்தின் மீது இரவோடு இரவாக உக்ரைன் நடத்திய தாக்குதலில் எட்டு குடியிருப்பு கட்டடங்கள் சேதமடைந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உக்ரைனுக்கு மேலும் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஆயுத உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதில் இராணுவ டாங்கிகள், ஏவுகணைகள் உட்பட அதிநவீன ஆயுதங்களும் அடங்கும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதன் மூலம் ரஷ்யாவுடனான போர் தொடங்கியது முதல் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய ஆயுத உதவி ஐம்பத்தி ஒரு பில்லியன் டாலரை எட்டியுள்ளது. உக்ரைன் மற்றும் டென்மார்க்குக்கும் இடையிலான திட்டத்தின் அடிப்படையில் டென்மார்க்கிலிருந்து ஆறு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை உக்ரைன் பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. டென்மார்க்கின் பிரதம மந்திரி ஃபிரெடெரிக்சனிடம் உக்ரைனுக்கு போர் விமானங்களை வழங்குவதற்கான திட்டங்களை தெளிவுபடுத்துமாறு கேட்டபோது எஃப் சிக்ஸ்டீன்களுக்கான எங்கள் திட்டங்கள் முன்னர் இருந்தது போலவே இருக்கிறது, எதுவும் மாறவில்லை என்று கூறினார். எமது திட்டத்தின்படி ஆறு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் ஏற்கனவே டெலிவரி செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு டெலிவரி செய்யப்பட்டவை முதல் தொகுதி என்று அவர் விளக்கினார். அவரின் இந்த கூற்றுப்படி உக்ரைன் டென்மார்க்கிலிருந்து மேலும் இரண்டு தொகுதி போர் விமானங்களை வழங்கவுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. அதன்படி டென்மார்க் உக்ரைனுக்கு கொடுக்கும் போர் விமானங்களின் மொத்த எண்ணிக்கை பத்தொன்பதை எட்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து மேற்குலகில் போர் சூழல் நிரம்பியுள்ளதால் என்னவோ உலக நாடுகள் புதிய ஆயுதங்களை உருவாக்குவதற்கும் கண்டுபிடிப்பதற்கும் முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வருகின்றன. அதன்படி ஆஸ்திரேலியா, அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகள் அனைத்தும் பாதுகாப்பு உடன்படிக்கையின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் ஆறு முத்தரப்பு விமான சோதனைகளை இலக்காக கொண்டு ஹைப்பர்சோனிக் ஆயுதங்களின் சோதனை ஏவுகணைகளை விரைவாக உருவாக்க கூட்டாக துரிதப்படுத்த ஒப்பந்தம் செய்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள் ஆறு பரிசோதனை பயணங்களை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கான செலவு இருநூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியன் டாலர் ஆகும். மூன்று நாடுகளுக்கும் தங்கள் திறமைகள் மற்றும் வளங்களை ஒருங்கிணைத்து அதிநவீன பாதுகாப்பு உபகரணங்களை விரைவாக உருவாக்கும் திட்டத்தில் ஈடுபடுகின்றன. இந்த ஏவுகணையின் அடிப்படை நோக்கம் எதிரிகளின் முன்முயற்சிகளை முறியடித்து மூன்று நாடுகளின் பாதுகாப்பை வலுப்படுத்துவது மற்றும் உலக அமைதியை நிலைநிறுத்துவதாகும். இந்த பணி போர்க்களத்தில் நம்மை முன்னிலைப்படுத்தும் என பிரித்தானிய பாதுகாப்புத்துறை செயலாளர் யான் ஹீலோ கூறினார். ஆராய்ச்சி மற்றும் பொறியியலுக்கான பாதுகாப்புத்துறையின் துணை செயலர் ஹெய்டி ஷியூ தாக்குதல் மற்றும் தற்காப்பு ஹைபர்சோனிக் தொழில்நுட்பங்களை உருவாக்கி வழங்குவதற்கான எங்கள் கூட்டுத்திறனை நாங்கள் அதிகரித்து வருகிறோம் என்று ஒரு அறிக்கையில் கூறினார். இந்த ஹைபர்சோனிக் தொழில்நுட்ப வளர்ச்சியில் அமெரிக்கா முக்கிய முதலீடுகளை செய்து தன்னை முன்னிலைப்படுத்தியுள்ளது. ஹைபிலிட்டியானது பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றான ஹைபர்சோனிக் ஆராய்ச்சியை நடத்தி வரும் அமெரிக்காவிற்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் இடையிலான சோதனை முயற்சிகளை உருவாக்கும் ஒன்றாகும். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் அவர்கள் இணைந்து ஹைபர்சோனிக் சர்வதேச விமான ஆராய்ச்சி பரிசோதனை, அதாவது ஹைபர் என அழைக்கப்படும் ஒரு பத்தாண்டு கால ரகசிய முயற்சியை செய்து முடித்தனர். இந்த திட்டத்தின் மூலம் அவர்கள் எதிர்கால அதிவேக ஆயுதங்கள் மற்றும் துணை அமைப்பு வடிவமைப்புகளை ஆராய்ந்தனர் மற்றும் தொடர்ச்சியான விமான சோதனைகளை நடத்தினர். ஆஸ்திரேலியா, அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கிடையிலான இந்த ஒப்பந்தம் மூன்று நாடுகளின் பாதுகாப்பில் புதிய யுக்தியை உருவாக்கும் முக்கிய முயற்சியாக பார்க்கப்படுகிறது. அடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தமும் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்ற இந்நிலையில் காசாவில் சிறைபிடிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் ஐந்து மில்லியன் டாலர் வெகுமதியை netanyahu அறிவித்தார். காசாவில் ஹமாஸால் சிறைபிடிக்கப்பட்ட ஒருவரை திருப்பிக் கொண்டு வரும் அவருக்கும் இஸ்ரேல் ஐந்து மில்லியன் டாலர் பரிசு வழங்குவதாக netanyahu அறிவித்துள்ளார். பணைய கைதிகளை மீட்பதே தனது முக்கியமான நோக்கம் என போரை ஆரம்பித்த இஸ்ரேல் ராணுவத்தினால் இன்று வரை தமது இலக்கினை அடைய முடியவில்லை. இதனாலேயே இந்த மாதிரியான ஒரு முயற்சியினை ஆரம்பித்திருக்கிறார் இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் netanyahu. அதன்படி பணைய கைதிகளை வெளியே கொண்டு வரும் எவரும் அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் வெளியேறுவதற்கான பாதுகாப்பான வழியை நாங்கள் வழங்குவோம் என்றும், மேலும் இஸ்ரேலின் பணைய கைதிகளை கண்டுபிடித்து தருபவருக்கு ஒவ்வொரு பணைய கைதிக்கும் ஐந்து மில்லியன் டாலர் பரிசு வழங்குவோம் என்றும் பலஸ்தீன எல்லைக்குள் படமாக்கப்பட்ட வீடியோவில் netanyahu தெரிவித்துள்ளார். பணைய கைதிகளை எங்களிடம் ஒப்படைக்கும் நபரின் அடையாளம் பாதுகாக்கப்படும். அந்த நபர் குடும்பத்துடன் காசாவிலிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல இஸ்ரேல் அனைத்து ஏற்பாடுகளையும் மேற்கொள்ளும். மேலும் பணைய கைதிகளை கண்டுபிடிக்கும் முயற்சியை இஸ்ரேல் கைவிடவில்லை. அனைத்து பணைய கைதிகளையும் உயிருடனோ பிணமாகவோ மீட்கும் வரை போரை தொடருவோம். யாரேனும் பணைய கைதிகளுக்கு தீங்கு விளைவிக்க நினைத்தால் அவர்கள் கொல்லப்படுவர் என்று பிரதமர் netanyahu எச்சரிக்கை விடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.